நாம இப்போ எதை பற்றி பேச இருக்கோம்?
ம் ஆல்ரெடி பார்த்து தான் துப்பாக்கி பிடிங்க சிவா.
ம்
ஆல்ரெடி ரெண்டு எபிசோட் முடிஞ்சுச்சு, இது மூணாவது எபிசோடு. ரெண்டு எபிசோட் பார்த்தீங்கன்னா தெரியும் நாங்கள் எதை பற்றி பேச வரோம்னு சொல்லிட்டு. மூணாவது எபிசோடு ரெண்டு எபிசோட் பார்த்தவங்களுக்கு ஒரு கெஸ் வச்சிருப்பீங்க, மூணாவது எபிசோடு இவனை பற்றி தான் இருக்கும்னு சொல்லிட்டு.
இவரை பற்றி தான் இருக்கோம்.
எல்லாரும் அவரை நினைப்பீங்க, ஆனால் அவர் இல்லை. நாங்கள் பேச நினைக்கிறது ஹல்கை பற்றி.
Hulk,
ஹல்கே எம்சியில் சும்மா தாண்டா இருக்காரு, ஹல்கே எதுக்கா ரீப்ளேஸ்மெண்ட்னு சில பேருக்கு தோணலாம், எனக்கே தோணுது.
ஓ, நீ அப்படி வரியா?
ஆனால் ஹல்குக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இங்கே நிறைய பேர் இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க. பிரேவ் நியூ வேர்ல்டுக்கு அப்புறம் பிரேவ் நியூ வேர்ல்டில் வந்து காமிச்ச ரெட் ஹல்க் தண்டர் போல்ட் ராஸாக இருக்கட்டும், இல்லை ஷீஹல்க்ல காமிச்ச ஷீஹல்கா இருக்கட்டும், இன்னொரு ஆள் யார் இருக்கா ஹல்கிங்கா இருக்கட்டும், இவங்க எல்லாம் ஹல்க் பொசிஷனை டேக் ஓவர் பண்ணுவாங்களா?
She Hulk, Hulking,
இல்லை ஷீஹல்க் கிளைமேக்ஸ்ல ஒருத்தர் வந்திருப்பாரு, அவர் வந்துட்டு போனதே யாரும் மறந்துட்டீங்க, ஸ்காரை.
Skaar. ஸ்காரா இருக்கட்டும், அபாமினேஷன் அவரும் இப்போ கொஞ்சம் ஹல்க் அளவுக்கு நல்லவனா ஆயிட்டு வராருன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நல்லவனா இருக்காப்புல அபாமினேஷன். இவங்க எல்லாம் வந்து ஹல்க் பொசிஷனுக்கு ஒருத்தானவங்களா, இல்ல ஹல்க் பொசிஷனுக்கு வேற யார் ஒருத்தா இருப்பா? அப்படி ஒரு சின்ன கான்வர்சேஷனாவோ இல்ல எங்களுக்குள்ள இருக்க மனக்குழுமுறலோ இந்த வீடியோல போட்டு தீக்கலாம்னு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஹல்கை பத்தி தான் ஆரம்பிப்போம். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹல்கை வந்து மூவில பார்க்க ஆரம்பிச்சது வந்து இன்கிரெடிபிள் ஹல்க். ஹல்க் இன்கிரெடிபிள் ஹல்கை பொறுத்த வரைக்கும் எட்வர்ட் நார்டன் நடிச்சிருப்பாரு ஸ்டார்டிங்ல. எட்வர்ட் நார்டன் நடிச்ச ஹல்க் தான் வந்து எனக்கு என்னமோ ஹல்க் மாதிரி ஃபீல் ஆச்சு. ஹல்க்குக்கு இருந்த வந்து ரேஜை வந்து அதில் சூப்பரா காமிச்சிருப்பாங்க. ஹல்க்கு வந்து காமிச்சதே சில சீன்ஸ் தான்
ஹல்க்கு ஃபைட் சீன்ஸும் இருக்கட்டும் நல்லா இருக்கும், டிரான்ஸ்ஃபார்ம் சீன்ஸும் சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
ஆனால் சில டிரான்ஸ்ஃபார்ம் சீன்ஸ்லாம் காட்ட மாட்டாங்க, புகையிலே மறைகிற மாதிரி, இருட்டில் மறைகிற மாதிரி காட்டுவாங்க.
புகையில மாதிரி இருட்டில் இருப்பாரு. ஆனா நம்ம மார்க் ரஃபலோ டிரான்ஸ்ஃபார்மேஷன் நிறைய பார்த்திருப்போம்.
கிட்டே இருந்து பார்க்குற அப்படியே ஒரு மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு.
ஆனா இந்த இன்கிரெடிபிள் ஹல்க்ல இருந்த அந்த ஒரு ஆக்ரோஷமானது அந்த இது வந்து மார்க் ரஃபலோ கிட்ட நான் பார்க்கல.
ம் ஆஹா,
அது எம்சியூ தான் பதில் சொல்லி ஆகணும். ஏன்னா ஹல்கை வந்து அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஹல்க்குனாலே வந்தாலே ஒரு பிரளயம் தான் நடக்கும் அந்த இடம்.
ஹல்க்குனாலே அசுரன்.
ஏன்னா ஹல்க்கு வந்து அவனுக்கு தெரிஞ்சவங்களாம் அடிக்க மாட்டான் அப்படின்ற கதையே நம்ம கார்ட்டூன்ல பார்த்ததே கிடையாது.
ஆமா,
ஹல்க்குனாலே ஒரு ரேஜா அடிச்சு தள்ளிட்டு துவம்சம் பண்ணி போயிட்டே இருப்பான் ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி தான் அது. அப்படின்னு தான் நம்ம இதுல பார்த்தோம். அதே தான் அவெஞ்சர்ஸ் ஒன்லயும் ட்ரை பண்ணாங்க ட்ரை பண்ணாங்க அவெஞ்சர்ஸ் ஒன்ல பார்க்கும்போது ஹல்க் சூப்பராகவே இருந்தாப்புல.
ட்ரை பண்ணாங்க. ஆனா ஆமா,
ஆனா அதுக்கப்புறம் படிப்படியா வந்த ஹல்க்ஸை பார்க்கும்போதெல்லாம் ஹல்கே நமக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி தோண ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா
எப்போ அந்த ஏஜ் ஆஃப் அல்ட்ரான்ல நம்ம பிளாக் விடோ கை வச்சு இது பண்றாங்களோ அதுல இருந்தே இதுவாயிடுச்சு.
தமிழ் டப்பிங்ல எல்லாம் பார்த்தோன்னா தெரியும், அதெல்லாம் சூரியன் மறைய போகுது, என்னடா சூரியன் மறைஞ்சா என்ன மறையலனா என்ன, ஹல்க வந்து அப்படியே இறக்கிடுவானுங்க. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு அதை பார்க்கும் போதெல்லாம். அங்க இருந்து ஆரம்பிச்சதுதான் அது. வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் ஆரம்பிச்சாங்க ஹல்க்குக்கும் நட்டாஷாக்கும் உள்ளது.
அது அங்கேயே கொளுத்து போச்சிட்டாங்க கடைசியில.
ஏஜா பண்றான் லீவ் முடிச்சு விட்டாங்க. ஊருக்கு அவர் கிளம்பி போவாரு. அங்க போனவர் போனவர் தான் சர்க்கார்ல.
ஆமா
அங்க ஒரு குடும்பம் நடத்தி குழந்தைய பேத்துறாப்புல ஸ்கார்.
ஆமா, அவரு தான் ஸ்காரு.
அந்த கதைக்கு நம்ம அப்புறம் வருவோம். ஏன்னா அதெல்லாம் வேர்ல்டு வார் ஆள் கூட லிங்க் ஆகும். இப்போ கூட வேர்ல்டு வார் ஆளுக்கு வரப்போகுதுன்ற மாதிரி ஒரு ரூமர் சுத்திக்கிட்டு இருக்கு, கன்ஃபார்ம் பண்ண மார்வல் சைட்ல இருந்து.
ம் ஆனா வந்தாலும் என்ன ஒரு புண்ணியமும் இல்லாத மாதிரி தான் இருக்குது இப்போதைக்கு.
இல்ல வேர்ல்டு வார் ஹல்க்குன்னும் போது ஹல்க் அந்த அளவுக்கு புஷ் பண்ணணும், அந்த ரேஞ்சுக்கு வந்து போகணும். ஹல்க்கு போவாரான்னு தெரியல, பார்க்கலாம். இப்போ வந்து ஹல்கே நமக்கு தேவையில்லாதுன்ற மாதிரி ஃபீல் ஆகாது ஃபீல் ஆகிற கண்டிஷன்லாம் இருக்காப்புல. இப்போ ஹல்க் பொசிஷனுக்கு அடுத்து நம்ம
ஹல்க்குன்ற இப்போ இருக்கிற பொசிஷனை பொறுத்த வரைக்கும் அவெஞ்சர்ஸ்னா ஹல்கா, ஹல்கெல்லாம் கிடையாது. அவெஞ்சர்ஸ்னா யார்? கேப்டன் அமெரிக்கா, அயன்மேன், தோர், அவ்வளோதான்.
ம் ஆக்சுவலா நான் வந்து இந்த தேர்ட் எபிசோட் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கும் போது தோரை பத்தி தான் யோசிக்கலாம்னு நினைச்சேன்.
இப்படி சொல்ற மாதிரி ஆயிடுச்சு நிலைமை.
ஆனா நம்ம வந்து நம்மளே வீடியோஸ்ல ஹல்கை கடந்து போறதா அப்படின்ற ஒரு ஃபீல் கிடைச்சுன்னா ஹல்க்கு நம்ம வந்து பார்த்து இருப்போம்ல, ஹல்க் ஏஜென்ட்ஸ் ஆஃப் ஸ்மாஷ்ல வந்து ஒரு ஜீனியஸ் ஹல்கை பார்த்துருப்போம்.
ஆமா, அவர் வந்து ரேஜும் இருக்கு, ஜீனியஸும் இருக்கும்.
அவர் வந்து யோசி ஆமா அந்த மாதிரி ஒரு ஹல்கா இருக்கட்டும், இல்ல அவெஞ்சர்ஸ் சீரீஸ்லாம் பார்க்கும்போது
நான் நானும் யோசிச்சேன், இப்போ அவெஞ்சர்ஸ் என் கேம் வரும்போது ஹில்க்கு இந்த ஆளுக்கு காட்டுவாங்களா, அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் இருப்பார் போல இந்த ஆளுக்கு யோசிச்சேன்.
ஸ்மார்ட் ஹல்கா நானும் அப்படிதான் யோசிச்சேன். ஆனா அதுக்குள்ள வந்து கையை உடச்சு விட்டுருவானுங்க, ஒரு கையில சுத்திட்டு இருப்பாப்புல வந்து ஆண்ட்மேன் கிட்ட வந்து சாப்பிடுறேன்னு தூக்கி கொடுப்பாரு.
ஆ ரொம்ப இதுவாகிட்டாரு. ஆ சாப்பிட்றேன்,
ஐயோன்னு இருந்தது எனக்குலாம். இல்ல சீஸ் போட்டா வேற ஹல்க்கு.
அதுவே
ஹல்க்கு நாங்கெல்லாம் அப்படியே நான் பார்த்தோம், எப்படி பார்க்கணும்னு ஆசைப்படுறோம் ஹல்க்கு.
பார்க்க முடியலையே.
இப்போ இவங்களெல்லாம் விட்டுட்டு நம்ம துப்பாக்கி அப்படிங்கிற ஷோவால ஹல்க் லெகேசியை கேரி பண்ண போற அடுத்த ஆள் யாரா இருக்கும் அப்படின்றதுல ஃபர்ஸ்ட் நான் பார்க்கணும்னு நினைச்சது அபாமினேஷன்.
ஆ
அபாமினேஷன் வந்து ஆரம்ப காலத்துல ஹல்குக்கு வில்லனா வந்தாலும் ஷீ ஹல்க்ல வந்து அவருக்கு ஒரு நல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க.
நல்லா. ஆமா.
ஏன்னா இவரு சாசர சுப்ரீமா இருக்காரு இப்போ வாங்க, அவரே வந்து அவரே இறங்கி ட்ரைனிங் தராப்புல.
ஆ வாங்க, அவருக்கு தோஸ்து நினைக்கிறேன், அவரோட தோஸ்து.
அதாவது அபாமினேஷன் அபாமினேஷன் நல்லவனா சான்ஸ் ஆகணும். நான் வந்து என்ன நினைச்சேன்னா லாஸ்டா ட்விஸ்ட் அடிப்பானுங்க, அபாமினேஷன் தான் கெட்டவனா இருப்பான் எல்லாருக்கும் பின்னாடி அப்படின்னு தான் நான் யோசிச்சேன். ஆனா அப்படி இல்லை, அபாமினேஷன் நல்லவரா இருக்காருன்னா அதுல முடிச்சாங்க. ஸோ அபாமினேஷன் வந்து ஹல்க் பொசிஷனுக்கு வரலான்றது எனக்கு ஓகேன்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா நம்ம இன்கிரெடிபிள் ஹல்க்லேயே அவரை பார்த்துருப்போம், அவர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ கொஞ்சம் நல்லா இல்லை,
இப்போ கேப்டன் அமெரிக்கா பிரேவ் நியூ அந்த லீடர் காட்டிருக்காங்களா, எனக்கு தெரிஞ்சு லீடர் மூலியமா அபாமினேஷன் மாறலாம், அந்த ஒரு சுச்சுவேஷன் கெட்டவரா மாறலாம், அந்த சுச்சுவேஷன் நடந்தா நடக்கும்.
கெட்டவரா மாறலான்ற.
ஏன்னா இப்போ ரெட் ஹல்க்கு மேல இது பண்ணாரு, அது ஒர்க் அவுட் ஆகல அவருக்கு லீடர். இப்போ அடுத்து அபாமினேஷன் தான் நெக்ஸ்ட் டார்கெட் எனக்கு தெரிஞ்சு.
ஆக்சுவலா வந்து அவர் ரெட் ஹல்கை சூஸ் பண்ணதுக்கு ரீசன் வேற. ரெட் ஹல்க் தான் வந்து அவரை புஷ் பண்ணி நிறைய வேலை வாங்கிட்டாப்புலன்ற மாதிரி. நம்ம வந்து இப்போ ரெட் ஹல்க் பத்தி பேசணும் போது ஏஜ் ஆஃப் இது பிரேவ் நியூ வேர்ல்டுல ரெட் ஹல்க் நம்ம எப்படி பார்த்தோம், நல்லா சண்டை போட்டாப்புல, ஒரு அதான் கோவப்பட்டாரு, எல்லாரையும் துவம்சம் பண்ணாரு.
லாஸ்ட் சீன்ல பார்த்தோம், அவரை கோவப்பட்டாரு ரேஜ்.
ஆனா நான் எதிர்பார்த்தது என்னன்னா அந்த இடத்துல வந்து ஹல்கை கண்ட்ரோல் பண்றதுக்கு யார் வருவா அப்படின்னு எதிர்பார்த்தேன்னு நான் வந்து பெட்டிராஸ் வருவாங்க, நான் அப்படிதான் எதிர்பார்த்தேன்.
ஆ அது ஒரு
அட்லீஸ்ட் இப்போ ஹல்க் மாதிரி வேற யாரையும் இறக்கலனாலும் பெட்டிராஸ் வருவாங்க, பொண்ணை பார்த்து ரொம்ப வருஷம் ஆகுது, பொண்ணு பாசத்தை உருகுவாரு, அப்படியே சால்வ் ஆயிடுவாரு அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன்.
ம் ஆ இவங்க ஒரு புதுசா ஒரு கிரியேட் பண்றாங்க. இது வந்து எப்படின்னா, நாங்க எங்க அனிம் ஸ்டைல சொல்லுவோம், டாக் நோ ஜுட்சுன்னு சொல்லுவோம்.
அப்படின்னு
பேசியே சண்டையை முடிச்சு விடுறது. வில்லன்ஸா இருந்தாலும் சரி, இப்போ நருட்டோன்றது தெரியல, அதுல அப்படிதான் பேசியே எல்லாத்தையும் கதை கொண்டு வந்துருவா போல எண்டிங்.
விஜய் விஜயண்ணா மாதிரி உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் பேசினா சுருங்கிடுவீங்க. ஜெயில பேசுவா போலயே மாஸ்டர்ல, அந்த மாதிரி ஒரு டைலாக் போட்டா சரி வில்லன் சமாதானம் ஆயிடும்.
ஆ ஆமா ஆமா, அவள் தான் சரியா போயிடுவாப்புல எல்லாம்.
ஓகே, அந்த மாதிரி நான் எதிர்பார்த்தேன். ஃபர்ஸ்ட் பொண்ணு பாசத்துலேயாவது வருவார் பார்த்தா வந்து ஃபால்கனே வந்து பேசுவாரு, சமாதானம் ஆயிடுவாப்புல, அப்படியே மாறிடுவாப்புல.
ம் அதுலயும் கொஞ்சம் பொண்ணு பாசம் இருக்கும். ஏன்னா அந்த இடம் தான் வந்து அவங்க பொண்ணு அவரும் வந்து சேர்ந்து தங்க இது போற இடம், பிக்னிக்.
நான் ஏன்னா நான் அப்படிதான் எதிர்பார்த்தேன், கிளைமேக்ஸ் நெருங்க நெருங்க பெட்டிராஸ் வருவாங்களா வருவாங்க. கடைசியில பார்த்தா ஜெயில வராங்க.
ஆமா, அவங்க தானே அது உண்மை, ஒரிஜினலா அவங்க தானே அது.
அவங்க தான் பெட்டிராஸ் தான். அதான் இன்டர்வியூ பார்த்தா அதே பெட்டிராஸ் தான்.
இன்கிரெடிபிள் அதே பிட் ராஸ் தான். ஏன்? ஆமா, எனக்கு ஒரு டவுட், ஏன் ராஸ் மாத்தினாங்க?
செத்துட்டாரு அவரு, அவர் செத்துட்டாரு.
என்ன சொல்ற, செத்துடா
தம்பிக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி வந்து தண்டர்போல்ட் ராசா நடிச்சிட்டு இருந்த அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, அவர் பேரு கமெண்ட் பண்ணுங்க.
ஞாபகம் வந்தா கமெண்ட் பண்ணுங்க.
அவர் இறந்துட்டாரு, இறந்தாரு.
ஓ
அவர் இறந்தனால தான் இவரு சூஸ் பண்ணாங்க. இப்போ வந்து நம்ம வந்து பேசுனது அபாமினேஷன், ரெட் ஹல்க்.
ரெட் ஹல்க், அடுத்து சி ஹல்க்.
she ஹல்க்குன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. ஷீ ஹல்கை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அட்டர்னி அட் லா பார்த்தா எல்லாருக்குமே தெரியும் ஷீஹல்க்லாம் எதுக்குன்ற மாதிரி ஒரு ஃபீல் வருது எனக்குலாம். ஏன்னா அட்டர்னி அட் லான்னும் போது வந்து நம்ம லாயரா எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் ஜெனிஃபர் லாரன்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஜெனிஃபர் லாரன்ஸ் லாயரா இருக்கும்போது நமக்கு ஏஜென்ட்ஸ் ஆஃப் ஸ்மாஷ்லையும் பார்த்துருப்போம், இல்லை வந்து ஹல்க்குக்கு வந்து இன்க்ரெடிபிள் ஹல்க்குன்னு சொல்லிட்டு ஒரு இது ஓடிட்டு இருந்தது அனிமேட்டட் சீரீஸ்.
ம்.
அது எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. நைன்டிஸ் கிட்ஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். டூ கே கிட்ஸ்க்கு சில பேருக்கு மட்டும் தான் தெரியும் என்ன மாதிரி ஃபியூக்கு. அதுல வந்து ஜெனிஃபர் லாரன்ஸ் சூப்பராக காமிச்சிருப்பாங்க. அவங்க வருவாங்க, ஹல்க் மேல இருக்க கேஸ்லாம் சால்வ் பண்ணுவாங்க, அவங்க தான் எல்லாத்தையும் டேக் ஓவர் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி தான் நான் எதிர்பார்த்தேன். பட் அந்த மாதிரி காமிச்சாங்களான்னு பார்த்தா இல்ல. ஏன்னா ஒரு லாயராகவும் அவங்கள பார்க்க ஃபீல் ஆகல, இல்ல ஹல்காவும் ஃபீல் ஆகல.
ஹல்காவும் ஃபீல் ஆகல.
என்னதான் ரைட்டிங்ல ரொம்ப சொதப்புறாங்களோன்ற மாதிரி இருந்தது மார்வல். ஜெனிஃபர் லாரன்ஸ் வந்து எனக்கு வந்து அந்த மொத்த சீரீஸ்லயும் பிடிச்ச ஒரே விஷயம் என்னன்னா அவங்க ஃபோர்த் வால் பிரேக் பண்ணதான். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காமிக் புக்ல ஃபோர்த் வால் பிரேக் பண்ணது அவங்க தான். அதுக்கப்புறம் தான் டெட்பூல் தான் வந்தாரு ஃபோர்த் வால் பிரேக் பண்றதுக்கு. அவங்க ஃபோர்த் வால் பிரேக் பண்ணி வெளியே மார்வல் ஸ்டுடியோஸ்க்கே வந்தது, ரைட்டர்ஸ் எல்லாம் பார்த்தது, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக எனக்கு பிடிச்சதுன்னு பார்த்தா அது மட்டும் தான். அவங்க ஹல்க் பொசிஷனுக்கான்னு கேட்டால் வேணாம்னு நான் சொல்லுவேன். எனக்கு பொறுத்த வரைக்கும் அடுத்த ஹல்கிங்
ஆ, எனக்கு தெரிஞ்சு அவங்கள கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன் மார்வல்.
ஹல்கிங்கை வந்து ஒரு சீன்காக தான் காமிச்சாங்க. ஹல்கிங் வந்தாலும் எங்க அவெஞ்சர்ஸ்ல ஹல்கா இருக்க வேண்டியவர், அவரும் இங்கே தேவையில்லாத விஷயம். ஸோ அவர் ஏன்னா அந்த ஒரு செகண்ட் தான் காமிச்சாங்க அவரை, அதனால அது அவரை பற்றி நம்ம அதிகமாக பேச விரும்பல ஹல்கிங்கை பற்றி.
ஆமா,
இப்போ வந்து ஒன்று அபாமினேஷன் இல்லை ரெட் ஹல்க், இவங்க ரெண்டு பேரும் யாராவது இருக்கணும் ஹல்க் பொசிஷனுக்கு. ஸ்காருன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வருவார். ஸ்கார்லாம் வந்து நெருப்புல பிறந்த குழந்தை. எப்படி நெருப்புல பிறப்பான், அந்த சர்க்கார் அழிஞ்சிக்கிட்டு இருக்கும், அப்போ வந்து பிறப்பான். அப்பேற்பட்ட குழந்தைய கூட்டிட்டு வந்து முன்னாடி வந்து வகுடெத்து வார வச்சுட்டு இவன் தான் என் பையன்
நான் நான் நினைச்சேன் சைனால பிறந்திருப்பான்னு. அவர் மண் அவர் பார்க்க அவர் ஹேர் ஸ்டைல் பார்க்க அப்படிதான் இருக்கும்.
கூட்டிட்டு வந்து, ஏன்னா ஸ்காரு வந்து கிட்டத்தட்ட ஹல்கோட ரேஞ்ச் அப்படியே இருக்கு ஒரு ஆளு.
ஆ.
ஸ்கார் அந்த அந்த ஏஜென்ட்ஸ் ஆஃப் ஸ்மாஷ்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், ரெண்டு ஸ்குவாடை வச்சுட்டு அவரு சண்டை போறதா இருக்கட்டும்.
ம். ஆமா, ப- அந்த ஏஜென்ட்ஸ் ஆஃப் ஸ்மாஷ்ன்றதே நான் நினைச்சேன் இந்த மாதிரி தான் கொண்டு போவாங்க. ஆனா இவங்க ஒரு மாதிரி சொதப்பலா கொண்டு போய் நேராங்க.
பார்க்கலாம் மார்வல் என்ன பிளான்ல வச்சிருக்காங்க.
ஏன்னா இன்னும் லாஸ்ட் டைம் போய் ஏஜென்ட்ஸ் ஆஃப் ஸ்மாஷ்ல ஒருத்தர் தான் மிஞ்சிருக்கா, ஏ பாம்.
ஏ அவர் தான் வரல,
அவர் தான் இன்னும் வரல. அவருக்கு கண்ணா காட்டுவாங்க எனக்கு தெரிஞ்சு.
லீடரை காமிச்சாங்களா, அடுத்து ஏ பாப் தான்.
ம், ஆமா, அடுத்து அவர் தான்.
ஏன்னா ஏ பாப்க்கு எப்படி பவர் கிடைக்குன்னு தெரியல, அந்த கதைலாம் நம்ம இப்போதைக்கு பேசலாம்.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் ஹல்க் பொசிஷனுக்கு வர வேண்டியது ஹல்க் தான் முதல்ல. ஹல்கே அவர் பொசிஷன்ல ஒழுங்கா இல்லை, அதுக்கப்புறம் எதுக்கு அவருக்கு இன்னொரு பொசிஷன் தான் எனக்கு இந்த வீடியோ முடிக்கும் போதும் சரி, இல்லை இந்த டாபிக் எடுக்கும் போதும் சரி, ஹல்கை வந்து நம்ம இன்னும் ஹல்கா பார்க்கலையோ அப்படின்ற ஒரு இருக்கு எனக்கு.
ஆமா,
நீங்க என்ன சொல்ல வரீங்க ஹல்கை பத்தி?
எனக்கும் ஹல்க்கு கொஞ்சம் முன்னேறி முன்னேறி விட்டா நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா எ- ஒரு காமா பிளாஸ்ட் ஏதாவது புதுசா கிரியேட் பண்ணலாம் அப்படி ஒரு திங்கிங் இருக்கு எனக்கு.
அதான் காமா பிளாஸ்ட் வந்து புதுசா கிரியேட் பண்ணி ஹல்க்கு வந்து இனிமேல் கோவப்படுற மாதிரி கொண்டு வரலாம்.
ஹல்க்கு புதுசா புதுசா ஏதாவது கிரியேட் பண்ணி அதான் வேர்ல்டு வார் ஹல்க்கு கொண்டு வருவாங்களோ, அது ஒரு சுச்சுவேஷன் நான் யோசிச்சு வச்சுக்கிறேன் மனசுல.
பார்க்கலாம் மார்வல் எப்படி கொண்டு போறாங்கன்றது. எனக்கு என்னமோ ஹல்கை பத்தி பேசலான்னு வந்தா நிறைய கோபங்கள் தான் வருது மார்வல் மேல. ஏன்னா யூனிவர்ஸ் கூட அவங்களுக்கு இருந்த சண்டையோ இல்ல அந்த அக்ரிமெண்ட் முடியாத விஷயமோ ஹல்கை வந்து இந்த மாதிரி காமிச்சிட்டு இருக்கிறதுக்கு நிறைய ரீசனாகவும் அமையுது.
ம். அவங்களுக்கு அவ்வளோவா இது இன்ட்ரெஸ்ட் இல்லை ஹல்க்கு மேல அவங்களை பொறுத்த வரைக்கும்.
அவங்க இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றது வந்து இந்த பேப்பர்ஸ் இன்னும் சைன் ஆகல, யூனிவர்ஸ் கிட்ட இருந்து ரைஸ் இன்னும் வரல தனி, அதனால தான் சோலோ மூவி எடுக்காம இருக்காங்க, ஹல்கையும் கெத்தா காட்டாம இருக்காங்க.
ஓ.
சோனி கூட போட்ட சரியான பிளானை வந்து யூனிவர்ஸ் கூட அவங்க போடல, ஸ்பைடர்மேனுக்கு போட்ட அளவுக்கு வந்து ரைட்ஸை வந்து ஹல்க்கு பக்கம் அவங்க செலுத்துறதால பெரிய காரணமா இருக்கு. ஏன்னா ஹல்கோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து கொந்தளிக்கிற ஒரே விஷயம் இதுதான், ஹல்கை வந்து குழந்தைய காமிச்சிட்டு இருக்காங்க குழந்தைய காமிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இனிமேல் வர காலங்கள்ல பார்ப்போம் ஹல்க் எப்படி போறாருன்னு சொல்லிட்டு. நீங்க வந்து நான் வந்து இதோட முடிக்கிறேன் இந்த மூணு எபிசோட, இந்த துப்பாக்கி பிடிங்க சிவாவை. இதுக்கப்புறம் இந்த மாதிரி எபிசோட்ஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா யாரை பத்தி நான் அடுத்து பேசலாம், இவங்க பொசிஷனுக்கு யார் லாய்க்கா இருப்பா அப்படின்றத நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே.
நான் அதை வச்சு நான் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிட்டு போடுறேன். எனக்கு இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, ஆனா நான் இப்போதைக்கு கண்டினியூ பண்ண வேணாம்னு விரும்புறேன். நான் வேற இதுல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். லேட்டரா சந்திப்போம். அது அந்த இதோட வரேன். மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு எபிசோட் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. Thank you.